அனைவருக்கும் வணக்கம். சோபாவில் சாய்ந்தபடி ஆங்கில நியூஸ் சேனலை பார்த்து கொண்டிருந்த பேத்தியான நிரஞ்சனா எதையோ சற்றென்று நினைத்து கொண்டவளாக விருட்டென்று திரும்பியவள், அம்மா தாத்தா எங்கே என்று நிரஞ்சனா கேட்டதுமே, கொஞ்சம் வெளியே போயிருக்காரு கண்ணு, இப்போ வந்துடுவார் என்று தாயான ஈஸ்வரி சொல்லிக் கொண்டிருக்கும் போதே வாசலில் கார் வந்து நிற்கும் சத்தம் கேட்டது. கையில் காகிதங்கள் நிறைந்த பையுடன் தாத்தா வீட்டுக்குள் நுழைந்தார். ஈஸ்வரி, ஊரில் இருக்கிற அத்தனை புரோக்கரையும் பார்த்து கிடைச்ச ஜாதகங்கள் எல்லாம் வடிகட்டி 20 ஜாதகங்களை நான் கொண்டாந்துருக்கேம்மா. எல்லா ஜாதகமும் டாக்டர், இன்ஜினியர், ஆடிட்டர், கம்பெனி முதலாளிங்கன்னு இருக்குமா. நீயும் நிரஞ்சனா கண்ணும் இந்த ஃபோட்டோவில் இருக்கிற யாரையாச்சும் செலக்ட் பண்ணுங்க, நான் பேசி முடிச்சிடறேன்னு தாத்தா சொன்னது நிரஞ்சனாவுக்கு கேட்டது. தாத்தா சொல்வதை கேட்டு பேத்தியான நிரஞ்சனாவின் முகத்தில் கோபம்தான் கொப்பளித்தன. போகிறதுக்கு முன்னால் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிருக்க வேணாமா தாத்தா? சொல்லியிருந்தீங்கன்னா எனக்கு எப்படிப்பட்ட மாப்பிள்ளை வேணும்னு நான் சொல்லியிருப்பேன்ல. பேத்தியின் இந்த வார்த்தையை கேட்டு சற்று அதிர்ந்தாலும் சமாளித்தபடியே, நான் தப்பாவா கண்ணு உனக்கு மாப்பிள்ளை பார்ப்பேன்? உன் அழகுக்கு ஏற்ற பர்சனாலிட்டியான மாப்பிள்ளைகளோட ஜாதகங்களை தாமா கொண்டு வந்திருக்கேன் என்று தாத்தா தன் பேத்தியிடம் கூறினார். என்னோட தகுதிக்கு கூடுதலான எந்த மாப்பிள்ளையும் வேணாம் தாத்தா, பின்னால் அதுவே எனக்கு ஒரு பிரச்சனையாக வந்து நிற்கும் என்று முகம் சுளித்தாள் நிரஞ்சனா. இந்த ஜாதகத்தில் உன்னை விட தகுதி கூடினவங்க யாருமே கிடையாது கண்ணு, எல்லோருமே உன்னை விட ஒரு படி கீழே தான் என்று தாத்தா கூற, நான் படிப்பை சொல்லலை தாத்தா, பர்சனாலிட்டியை சொல்றியா கண்ணு? உன் அழகுக்கு முன்னால் எவனால நிற்க முடியும்? அழகிலையும் நீதாம்மா டாப்பு. ச்சே, எல்லாத்தையும் உங்களுக்கு விளக்கமாக சொல்லணும் என்று சலிப்படைந்த நிரஞ்சனா பின் முகத்தை திருப்பிக் கொண்டு கண்களை மூடியபடி சொன்னார். அழகோ படிப்போ வசதியோ என் தகுதி அல்ல தாத்தா. என் ஒரிஜினல் தகுதிக்கு முன்னால் இதெல்லாம் மறைஞ்சு போயிடும். நான் பிறந்த அன்னைக்கே என்னையும் என் அம்மாவையும் தவிக்க விட்டுட்டு இன்னொருத்தன் பொண்டாட்டியோட இழுத்துக்கிட்டு ஓடிப்போன புண்ணியவனோட மகங்கிறது தான் என்னோட ஒரிஜினல் அசல் தகுதி. எங்கேயோ எவ கூடவோ கேடுகட்ட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறவரோட மகங்கிறது தான் என்னோட பெரிய தகுதியே. இந்த தகுதிக்கு ஏற்ற மாப்பிள்ளை பாருங்க தாத்தா, அது போதும் எனக்கு என்றாள் நிரஞ்சனா. என்ன கண்ணு இப்படியெல்லாம் மனசை போட்டு குழப்பிக்கிற? அப்பா இல்லாட்டி என்ன? அப்பாவுக்கு அப்பாவா, அம்மாவுக்கு அம்மாவா? உன் அம்மா இருக்கா, இந்த அம்மாவுக்கு மேலே நான் இருக்கேன், இந்த தாத்தா இருக்கேன். நாங்கள் ரெண்டு பேரும் இருக்கிறப்ப உனக்கு என்ன கணக்குற? இப்படி ஒரு அம்மா, இப்படி ஒரு தாத்தா வேற யாருக்கும் கிடைக்க மாட்டாங்க. உன் தகுதி ரொம்ப பெருசு கண்ணு என்று தாத்தா சொன்னார். அது எனக்கு தெரியும் தாத்தா, ஆனால் மற்றவங்களுக்கு இதெல்லாம் ஒரு பொருட்டே இல்லை. அவங்களோட கேள்வியெல்லாம் அப்பா எங்கேங்கிறது தான் இருக்கும். அந்த கேள்விக்கு பின்னால் கேலியும் நக்கலும் இலக்காரமும் தான் நிறைஞ்சு இருக்கும். அதெல்லாம் அக்கம் பக்கம் சொந்த பந்தம் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச கதை தானே கண்ணு. இனி யார் அப்படி கேட்க போறா? இனிமே சம்பந்தம் பேசுகிறவங்க கிட்டையும் நாம் உண்மையை சொல்லிட்டா போச்சு. இதெல்லாம் உன் கல்யாணத்தில் பெரிய பிரச்சனையாக இருக்காது கண்ணு என்று தாத்தா சொல்கிறார்.
இல்லை தாத்தா, நம்ம சொத்து பத்து பங்களா கார் வசதிகளை பார்த்து அப்பா ஓடிட்டா என்னன்னு கல்யாணத்துக்கு இப்போது ஓகே சொல்லிடுவாங்க. ஆனால் ஒரு 4 மாதம்தான் வாயை மூடிக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் உங்கள் அம்மா ஒரு வாழா வெட்டி, உங்கள் அப்பன் எவன் கூடயோ வாழ்கிறான்னு கொஞ்சம் கொஞ்சமாக பேச ஆரம்பிச்சிருவாங்க. இப்படிப்பட்ட கேவலமான வார்த்தைகளை என்னால் இனியும் கேட்க முடியாது தாத்தா. இது வரைக்கும் கேட்டதே போதும் என்று நிரஞ்சனா கண்ணீர் சிந்தினாள். என்ன சொல்கிற கண்ணு, இதுவரைக்கும் கேட்டதே போதுமா? அப்படி எவன் உன்னை கேலி பேசுனா சொல்லு, அவன் கையை முறிச்சிடுறேன் என்று தாத்தா கோபம் கொப்பளிக்க கேட்டார். இலக்காரமாக பேசினவங்க கையெல்லாம் முறிக்கணும்னா நம்ம உறவுக்காரங்க அத்தனை பேரோட கையையும் முறிக்கணும் தாத்தா. நான் குழந்தையா இருந்தப்போ பாவம் தகப்பன் இல்லாதவன்னு என்ன கொஞ்சுவாங்க. அம்மாட்ட தகப்பன் இல்லாத குறை தெரியாம இவளை வளர்த்துருக்கா பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம் தெரியுமா தாத்தா? இவ தகப்பன் ஓடி போயிட்டான்னு தெரியாதவங்களுக்கு கூட தெரிய வைக்கிற ஒரு ஈன புத்தி, கேவலமான புத்தி இது. பொண்டாட்டியை விட்டுட்டு ஓடி பொண்ணோட பொண்ணுன்னு சொந்தம் பந்தம் சொல்கிறது என் மேலே பரிதாபத்தில் இல்லை, அதில் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறதால தான். அப்போல்லாம் என் மனசு எவ்வளோ வலிக்கும் தெரியுமா? அது எனக்கு மட்டும்தான் தெரியும். அவர் பாட்டுக்கு எனக்கு என்னன்னு ஜாலியாக ஓடி போயிட்டாரு. இங்கே நாங்கள் 2 பேருமே கிடந்து வேதனையை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம் என்று கண்கலங்கினால் நிரஞ்சனா. கண்ணு, உன் மனசில் இப்படியெல்லாம் வலி இருக்குன்னு எனக்கு இப்போதான் கண்ணு தெரியுது. ஏதோ சந்தோஷமாக படித்து பட்டங்களெல்லாம் வாங்கிட்டேன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். எங்கள் தாத்தா என்னை சந்தோஷமாக படிக்க விட்டாங்க. ஸ்கூல் படிக்கிறப்ப கூட அப்பா விட்டுட்டு போனதை எப்படியோ மோப்பம் பிடிச்சி சுற்றி வளைச்சி நெஞ்சிலேயே குத்துவாங்க. நிரஞ்சனா, பேரண்ட்ஸ் டேக்கு உன்னோட அம்மா மட்டும்தான் வந்திருக்காங்க, ஏன் உங்கள் அப்பா எங்கே என்று கேட்பாங்க. தினமும் உன்னை ஸ்கூலில் கொண்டு வந்து விட உன்னோட அம்மாவோ தாத்தாவோ தான் வராங்க, ஏன் அப்பா வரதில்லைன்னு ஸ்கூல் படிக்கும் காலங்களையும் 1008 கேள்விகள் கேட்பாங்க. சரி, ஸ்கூலில் தான் இப்படின்னு பார்த்தா காலேஜில் இதுக்கும் ஒரு படிக்கு மேலே. உங்கள் புதுமில் திறப்பு விழாவுக்கு எங்கள் அப்பா வந்திருந்தாராம், அங்கே உங்கள் அப்பா இல்லையாமே, ஏன் எங்கேயோ வெளிநாடு போயிருக்காரா? உன் டிசியில் கூட உங்கள் அம்மா தான் கையெழுத்து இருக்கே, ஏன் அப்பா போடலை என்றெல்லாம் கொக்கி போட்டு பல கேள்விகளை கேத்தி என் நெஞ்சிலேயே குத்துவாங்க. ஏதோ சமூக அக்கறை இருக்கிறவங்க மாதிரி பொதுப்படையா எனக்கு கேட்குற மாதிரி பொண்டாட்டியை கைவிட்டுட்டு ஓடுறவனை எல்லாம் செருப்பால் அடிக்கணும்பாங்க. ஓடி போனவனை துரத்திட்டு போய் சாகடிக்காம ஒரு பொம்பளை இருக்காள்னா அவ பக்கம் வீக்னஸ் இருக்குன்னு தானே அர்த்தம் அப்படின்னு அம்மாவை கூட மறைமுகமாக அசிங்கப்படுத்தியிருக்காங்க. போது நிறுத்து கண்ணு என்று தழுதழுத்த தாத்தா தள்ளாடிபடியே சோபாவில் விழுந்தார். ஆனால் நிரஞ்சனாவோ நிறுத்தவில்லை. நல்ல வேளையாக எங்களை நீங்கள் ஆதரிச்சிட்டீங்க. வசதியான ஒரு அப்பாவுக்கு பிறந்தது அம்மா செஞ்ச புண்ணியம். நீங்கள் ஏழையா வசதி இல்லாதா இருந்தா எல்லோரையும் போல எங்கேயாவது போய் செத்து தொலைங்கன்னு எங்களை உதறி இருப்பீங்க.
அம்மா என்ன கிணத்துல வீசி தானும் விழுந்து எப்போ செத்திருப்பா என்று நிரஞ்சனா பேச, என்ன பேச நிரஞ்சனா, வாய் மூடு என்று இடைமறித்து அதட்டினாள் அவளுடைய அம்மா. இன்னும் ஒரே ஒரு நிமிஷம்தாமா என்று அனுமதி கேட்டுவிட்டு நிரஞ்சனா மீண்டும் பேச தொடர்ந்தாள். தற்கொலை செஞ்சவங்களை கவனிச்சிருக்கீங்களா? அதில் பெரும்பாலானவங்க புருஷனால் கைவிடப்பட்ட பெண்களாக தான் இருப்பாங்க. இந்த சொசைட்டி அவங்கள வாழ விடாது, கேலி பேசியே கொன்னுடும். எல்லோருக்கும் உங்களை மாதிரி மனசு இருக்காது தாத்தா. தங்களுக்கு எதுக்கு சுமைன்னு ஒதுக்கி ஓடிடுவாங்க. சொந்த பந்தம், அண்ணன் தம்பி, அக்கா தங்கேன்னு யாருமே ஆதரிக்கவும் மாட்டாங்க. செத்துப்போ செத்துப்போன்னு சொல்லாமல் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இந்த கொடுமையை தாங்காம தான் 80% பேர் கிணறு, ரயிலு, விஷம் குடிச்சியோ தீக்குளிச்சியோ ஏதோ ஒன்றை தேடிக்குவாங்க. உலகமே ஆதரிக்காட்டாலும் சரி, சுற்றி நின்று கேலி பேசினாலும் சரி, பிச்சை எடுத்தாலும் என் பிள்ளையை காப்பாற்றுவேன்னு வைராக்கியமாக ஒரு சில பேர் தான் வாழ்ந்துக்கிட்டு வருவாங்க. அவங்க தான் வாழ்வாங்க. அவங்களால அவங்க பிள்ளைங்களை பெரிய படிப்பெல்லாம் படிக்க வைக்க முடியாது. 10வது தாண்டவே ரொம்ப அபூர்வமாக இருக்கும். அவங்களால 10வது தாண்ட வைக்கிறதே ரொம்ப அபூர்வமாக இருக்கும். பொண்ணுங்க தையலோ எம்ப்ராய்டிங்கோ கற்றுக்கிட்டு அம்மாவுக்கும் உதவுவாங்க. பையங்க ஹோட்டலில் சப்ளையராகவோ, பலசரக்கு கடையில் பொட்டலம் கட்டுறவங்களாகவோ, தெருவில் ஐஸ் விற்கிறவங்களாகவோ, சைக்கிள் ரிப்பேர் பார்க்குறவங்களாகவோ தங்களுடைய பொழப்பை ஓட்டிக்கிட்டு குடும்பத்துக்கும் கஞ்சி ஊற்றுவாங்க. தாத்தா, இந்த நசுக்கப்பட்ட பையங்களுக்கு தான் என்னை போல உள்ள பெண்களோட மனசில் இருக்கிற வேதனை புரியும். இவங்க எந்த காலத்துலேயும் உங்கள் அப்பா எவன் கூடயோ ஓடிட்டாராமேன்னு கேட்கவே மாட்டாங்க. உங்கள் அம்மா வாழாமல் இருக்காங்களே என்று கூட குத்தி காட்டவும் மாட்டாங்க. அதனால் தாத்தா, அப்பா இருக்கிற குடும்பத்தில் எனக்கு மாப்பிள்ளை பார்க்காதீங்க. அப்பா ஓடி போய் அதனால் பாதிக்கப்பட்ட குடும்பத்தில் எனக்கு மாப்பிள்ளை பாருங்க. இந்த மாப்பிள்ளைங்களுக்கு படிப்பு இருக்காது, நல்ல சம்பாத்தியமும் இருக்காது, ஒழுங்கான ஒரு வேலையும் இருக்காது. வறுமையில் கூட வாழ்ந்ததால் அவங்க எலும்பும் தோலுமா கூட சோகமே உருவாத்தான் இருப்பாங்க. அதையெல்லாம் நீங்கள் பெருசாக பொருட்படுத்தாதீங்க. அந்த மாதிரியான சூழ்நிலையில் வாழ்ந்த ஒருத்தர்கிட்ட தான் நான் சொன்ன அந்த ஒரு தகுதியே இருக்குது. அதை மட்டும் பாருங்க போதும் தாத்தா என்று பேத்தியான நிரஞ்சனா பேசி முடிக்க, பேத்தியுடைய பேச்சை கேட்டு தாத்தா தற்போது நிமிர்ந்து உட்கார்ந்தார். கையில் இருந்த ஜாதகத்தை பேப்பர்களெல்லாம் அருகிலிருந்த குப்பை குடியில் வீசி எறிந்தார். சரி கண்ணு, உன் தகுதிக்கு ஏற்ற தகுதி உள்ளவனா உன் முன்னால் நான் உனக்கு ஒரு மாப்பிள்ளையை நிறுத்துறேமா என்று தாத்தா சொல்ல, ஆனந்த கண்ணீருடன் தன் தாத்தாவை கட்டி அணைத்து கொண்டாள் பேத்தியான நிரஞ்சனா. இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.